இதுக்கு முன்னாடி இந்த பதிவு வந்து பாத்தீங்கன்னா நம்ம குலதெய்வ வழிபாடு பண்ணா என்ன பலன், அது எப்படின்னு பார்க்கணும். ஸோ இந்த வீடியோல வந்து பாத்தீங்கன்னா இஷ்ட தெய்வ வழிபாடுன்னா என்ன, எப்படி பண்ணணும்.
வணக்கம். ஆன்மீக வழிபாடு நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இஷ்ட தெய்வம் என்னன்னு கேட்டீங்கன்னா, பிடித்த, அதாவது தங்களுக்கு பிடித்த சாமி வழிபாடு தான். இஷ்டம்னா எனக்கு பிடிச்ச சாமி சொல்றாங்களே, எனக்கு முருகர் பிடிக்கும், சிவபெருமான் பிடிக்கும், பெருமாள் பிடிக்கும், அது மாதிரி உங்களுக்கு பிடிச்ச சாமியோட பேரு தான் வந்து இஷ்ட தெய்வம் சொல்லுவாங்க. அந்த இஷ்ட தெய்வத்தை எப்பெல்லாம் வணங்கலாம்னு கேட்டீங்கன்னா, அதாவது எந்த சுவாமியை நீங்க வணங்கினா அந்த சுவாமி கூடிய கிழமையில வணங்குறது விசேஷம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த ஓரைகளை வணங்குறது விசேஷம், அந்த நட்சத்திரங்களை வணங்குறது விசேஷம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன தேவையோ அந்த சுவாமி கூடிய டெய்லி மூல மந்திரங்களை ஜபிக்கிறது, அந்த வேத பாராயணங்கள் பண்றது, மந்திரங்கள் உச்சரிக்கிறது. அதே மாதிரி இப்போ முருகன் வச்சுங்களேன், கந்த சஷ்டி கவசம் படிக்கலாம் செவ்வாய்க்கிழமையில. அதே மாதிரி வளர்பிறை சஷ்டியில பாத்தீங்கன்னா அந்த கந்த சஷ்டி கவசம், அதே மாதிரி பாத்தீங்கன்னா வந்து டெய்லி மூல மந்திர ஜபம், இது மாதிரி திருப்புகழ் பாடுறது, அது மாதிரி நிறைய இருக்கு இல்லையா. அந்த அந்த தேவதை கூடிய கிழமைகளை நம்ம பண்றது விசேஷமானதாகும். அதே மாதிரி அமாவாசை காலங்களை பௌர்ணமி காலங்களை விரதம் இருந்து அது பூஜை, அந்த சுவாமியை பூஜை பண்ணாங்கன்னா, இஷ்ட தெய்வ வழிபாடு பண்ணாங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். ஆனா இஷ்ட தெய்வம் என்னன்னு கேட்டீங்கன்னா டெய்லி வழிபாடு பண்ணணும். அதுதான் முக்கியமானது. என்னன்னா நம்ம வெறும் பேச்சுல மட்டும் இருக்கக்கூடாது. இஷ்ட தெய்வ வழிபாடுன்றது தினமும் நம்ம அவருடைய குறைஞ்சது ஒரு அவருடைய திருநாமத்தை ஒரு 108 முறையாவது நம்ம வந்து சொல்லணும். ஓம் சரவண பவாய் நமக முருகர் சொல்ற மாதிரி இருந்தா செவ்வாய்க்கிழமையில பண்றது விசேஷம், செவ்வாய் ஓரையில பண்றது விசேஷம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா மிருகசீரிஷம் சித்திரை அவிட்ட நட்சத்திரத்துல பிறந்தவங்க முருகர் வழிபாடு பண்றது ரொம்ப விசேஷம். அந்த மாதிரி அந்தந்த கேள்விக்குரிய அந்த தேவதை என்ன தேவதை நீங்க வணங்கணுமோ, பிடித்த சாமி, உங்களுக்கு பிடித்த சுவாமி நீங்க வழிபாடு பண்றதுக்கு பேர் தான் இஷ்ட தெய்வ வழிபாடு.
இப்போ இஷ்ட தெய்வ வழிபாடு பண்றதுல என்ன மாதிரி பலன் கிடைக்கும்?
இஷ்ட தெய்வ வழிபாடு நம்ம நீங்க எந்த சுவாமி நினைச்சு நீங்க பிரார்த்தனை பண்றீங்களோ வழிபாடு பண்றீங்களோ அந்த சுவாமியோட அனுகிரகம் பூர்ணமா கிடைக்கும். ஆனா வந்து டெய்லி தினமும் நீங்க அவர் பூஜை பண்ணிக்கிட்டே இருக்கணும். வாரத்துக்கு ஒரு நாள் மட்டும், இப்ப முருகர் பிடிக்கும் சொல்லிட்டு வாரத்துக்கு ஒரு நாள் மட்டும் செவ்வாய்க்கிழமை மட்டும் கோயிலுக்கு போயிட்டு 6 தீபம் ஏத்த சொன்னாங்க, 6 தீபத்தை கந்த சஷ்டி படிக்க சொன்னாங்க, கந்த சஷ்டி கவசம் படிச்சுட்டேன். அதே மாதிரி ஒரு 6 முறை சுவாமி வலம் வர சொன்னாங்க, வலம் வந்து அதெல்லாம் வந்து தப்பு. டெய்லி தினமும் வந்து அவருடைய தோட்ட பாராயணங்கள், அவருடைய திருப்புகழ் பாடுறது, கந்த சஷ்டி கடுப்பது, சும்மா இருக்கிற நேரங்களில் அவருடைய மூல மந்திரங்கள் ஜபம் பண்றது பண்ணிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு அப்பதான் வந்து சக்சஸ் ஆகும். வாரத்துக்கு ஒரு முறை மட்டும் கோயிலுக்கு போயிட்டு பரிகாரம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா அது வந்து பிரயோஜனமே இல்லை. ஏனோ தானோ ஏதோ சொன்னாங்கன்றதுக்காக போயிட்டு பண்ணிடுறதுன்னா அது வந்து இஷ்ட சித்தி ஆகாது. அதே மாதிரி இஷ்ட தெய்வம்னா என்னன்னா உக்காந்தாலும் ஏந்தாலும் அவருடைய திருநாமத்தை சொல்லிட்டே இருக்கிறத இஷ்ட தெய்வம்னு சொல்லுவாங்க. பிடித்த சுவாமி.
அதுக்கு பேர் தான் இஷ்ட தெய்வம்.
இஷ்ட தெய்வ வழிபாடுக்கும் குலதெய்வ வழிபாடுக்கும் என்ன வித்தியாசம்?
குலதெய்வ வழிபாடு வந்து நம்மளுடைய குடும்பங்கள்ல பாத்தீங்கன்னா வம்சா வழியா தொடர்ச்சியா பண்ணிக்கிட்டே வருதா வந்து குலதெய்வ வழிபாடு. இஷ்ட தெய்வ வழிபாடு என்றது வந்து தன்னோட தனிப்பட்ட வழிபாடு பேர் தான் இஷ்ட தெய்வ வழிபாடு. இப்போ வந்து குலதெய்வம் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து இந்த முனீஸ்வரன், அம்பாள் எல்லா சுவாமியும் இருப்பாங்க. அதுல பாத்தீங்கன்னா இப்போ முனீஸ்வரர் வழிபாடு குலதெய்வமா இருக்குன்னு வச்சுங்களேன், உங்களுக்கு வந்து நிறைய வந்து சிவபெருமானை பிடிக்கும் அப்படின்னா அது பேர் வந்து குலதெய்வம். குலதெய்வத்தோட பேர் வந்து முனீஸ்வரர். உங்களுக்கு பிடித்த சுவாமின்றது இஷ்ட தெய்வன்றது வந்து சிவபெருமானா, அதுதான் இஷ்ட தெய்வமாகும். குலதெய்வம்னா பரம்பரையா நம்ம வம்ச வழியில நம்ம பூஜை பண்ணிட்டு இருப்பது குலதெய்வம். தனிப்பட்ட முறையில நான் இந்த சுவாமியை தான் அதிகமா வணங்குவேன், உட்கார சொல்ல ஏந்தி சொல்ல அவரோட திருநாமத்தை சொல்ல பேர் தான் சுவாமியோட திருநாமம் தான் அது மாதிரி இஷ்ட தெய்வ வழிபாடாகும்.
இன்னைக்கு இருக்கிற சுச்சுவேஷனுக்கு நான் இஷ்ட தெய்வ வழிபாடு மட்டும் பண்ணுனா இன்னைக்கு எல்லா விதமான நல்லது நடக்குமா?
நல்லது நடக்கும். அதாவது இஷ்ட தெய்வ வழிபாடு பண்ண சொல்ல என்னன்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து என்ன நினைக்கிறோ அது சக்சஸ் பண்ணும். டெய்லி அந்த அவருடைய பூஜை பண்ணிட்டே வரணும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து வந்து நம்மளுக்கு தேவையான பணம் கிடைக்கணும், குழந்தைங்க நல்லா இருக்கணும், மனைவி மக்கள் நல்லா இருக்கணும், தாய் தந்தை நல்லா இருக்கணும். அதே மாதிரி நம்மளை சுற்றி உள்ளவங்க நம்ம நல்லா பார்த்துக்கணும், சரிங்களா? இதுதான் வந்து உங்களுடைய கோரிக்கை. நியாயமானதா இருந்தா அந்த இஷ்ட தெய்வ பரிபூர்ணமா இருந்தாலும் உங்களுக்கு வந்து சக்சஸ் ஆகும். அதே மாதிரி நான் உடனடியாக பணக்காரன் ஆகணும், உடனே கார் பங்களா வீடு வாசல் வாங்கணும்னா அது நடக்காது. நியாயமான கோரிக்கையா இருக்கணும். அந்த இஷ்ட தெய்வ வழிபாடு உங்களுக்கு வந்து சக்சஸ் ஆகும். அந்த டெய்லி நீங்க அவர் பூஜை பண்ணிட்டு வந்தீங்கன்னா அந்த இஷ்ட தெய்வமான அந்த தெய்வம் உங்களுக்கு வழிகாட்டும் நிச்சயமாக. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இந்த ஆன்மீக வழிபாடு மூலியமாக நீங்க எதனா டவுட்ஸ் எதனா இருந்தாலும் நீங்க அந்த கமெண்ட்ஸ் பண்ணலாம். எங்களுக்கு தெரிஞ்சது நாங்கள் அதுல வந்து பதில் அளிக்கிறோம். நன்றி, வணக்கம்.